இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிகர் ரஜினிகாந்த், சத்யராஜ், நாகார்ஜுனா, சௌபின் சாகிர், ஸ்ருதிஹாசன் போன்றவங்களாம் லீட் ரோல் நடித்து வெளியே வந்த திரைப்படம் கூலி. இந்த திரைப்படத்தோட இருபத்தொரு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் இருபத்தி ஓராவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் எண்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் நூற்றி நாற்பத்தாறு கோடியே இருபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் இருபத்தி ஓராவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் ஒரு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் இருபத்தி நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் இருபத்தி ஓராவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் இருபத்தொம்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் அறுபத்தி ஒன்பது கோடியே ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் இருபத்தி ஓராவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் ஐந்து லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் நாற்பத்தி நாலு கோடியே எண்பத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள் மட்டும் கூலி திரைப்படம் இருபது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் நாற்பத்தி ஒன்பது கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் முந்நூற்றி முப்பத்தி நாலு கோடியே எழுபது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பதினஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் நூற்றி எழுபத்தாறு கோடியே எண்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஒரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் ஐநூற்றி பதினோரு கோடியே ஐம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இயக்குனர் அயன் முகர்ஜி இயக்கத்தில் நடிகர் ரித்திக் ரோஷன், junior N T R, Kiara Advani lead role நடிச்சு வெளிவந்த திரைப்படம் war two. இந்த திரைப்படத்தோட இருபத்தொரு நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸ். தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்றாவது நாள் மட்டும் war two திரைப்படம் இரண்டு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் ஏழு கோடியே இருபத்தொரு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலத்தில் இருபத்தி ஒன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பத்து லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் ரெண்டு கோடியே அறுபத்தொரு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆந்திரா மற்றும் தெலுங்கானால இருபத்தி ஒன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பத்து லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் அறுபத்தி ஒன்பது கோடியே இருபத்தொம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கர்நாடக மாநிலத்தில் இருபத்தி ஒன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் மூணு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் இருபது கோடியே எழுபத்தொம்பது லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவில் மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா இருபத்தோராவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பதினஞ்சு லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் நூற்றி எண்பத்தொரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவரால் இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் நாற்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் இரநூத்தி எண்பத்தொரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் பத்து லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் எழுபத்தி ஏழு கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்கு. உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நாள் மட்டும் இந்த திரைப்படம் ஐம்பது லட்ச ரூபா, மொத்தம் இருபத்தொரு நாள் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye bye.